வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நான் மீஷோவில் ஒரு ஆர்டர் போட்டிருந்தேன். அதாவது எனக்கு வந்து இந்த ஸ்கூட்டி பைக்கில் போகிறப்ப ஸ்லிங் பேக் எனக்கு வந்து தேவைப்பட்டுச்சு. அதனால் நான் ஸ்லிங் பேக் ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தப்ப செட் ஆஃப் த்ரீ பேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருந்தது. அதில் இருக்க பேக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த ப்ராடக்ட்டு. சரி ஆர்டர் போட்டு பார்ப்போம், ஒழுங்காக வருதான்னு பார்ப்போம் அப்படின்ட்டு ஆர்டர் பண்ணேன். இன்றைக்கி அது வந்துருச்சு. இதுதான் நம்மளுக்கு வந்த ஃபஸ்ட்டு பேக்கு. அதாவது செட்ஸ் ஆஃப் த்ரீ பேக்ஸ் இருக்குது அதில். இது வந்து ஒன் ஆஃப் the bag. இது வந்து ஸ்லிங் பேக்கு, ரவுண்ட் ஷேப்பில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது அதே மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு பேக் கொடுத்துருக்குறாங்க. இதுவும் ரொம்ப அழகாக நீட்டாக இருக்குது. இதுவும் வந்து ஸ்லிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் ஹேண்ட்பேக்கடாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து அந்த பேக்கோட அந்த ரோப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க எல்லா பேக்லேயுமே. அடுத்தது இது வந்து கொஞ்சம் பெரிய பேக்கு. இந்த பேக் வந்து நம்ம அவுட்டோர்ஸ் போகும்போது நம்ம தேவையான பொருள்கள்லாம் வச்சுட்டு போகிற மாதிரி இதுவும் நல்லா கொஞ்சம் பெரிய பேக்காக இருந்தது. இந்த மூணு பேக்கும் சேர்த்து நான் எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்னா நான் வீடியோட எண்டில் நான் சொல்கிறேன். முதல்ல இந்த பேக்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். வாங்க இந்த பேக்கெல்லாம் எப்படி எப்படி இருக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம ரவுண்ட் ஷேப் பேக் எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த பேக் வந்து நல்லாவே ஸ்பேசியஸான பேக்காக இருக்குது. இதில் வந்து ஃபுல்லாக லென்த்தியான ஒரு ஹேண்ட் டேப் கொடுத்துருக்காங்க. நல்லா செமி சர்க்கிளில் ஓப்பன் பண்ணுற மாதிரி மேலே டாப் ஜிப்பு கொடுத்துருக்காங்க. நிறையா மொபைல் ஃபோன் அண்டு வேறு ஏதாவது book, cheque book or passbook இதெல்லாம் தாராளமாக இதில் வைக்கலாம். ஓரளவு ஸ்பேசியஸான பேக்காகவே இருக்குது. இந்த பேக்கில் வந்து சைட்லேயே நம்மளுக்கு ஜிப் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் சைடில் இல்லை, பேக் சைடில் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஒரு சேஞ்ச் போட்டுக்கிறதுக்கு, கார்டு வச்சுக்கிறதுக்கெல்லாம் நல்லாவே யூஸ் ஆகும். இந்த பேக் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ரவுண்ட் ஷேப் பேக்கு இதுவரை நான் வாங்கினதில்லை. இதுதான் என்னோடய ரவுண்ட் ஷேப் ஃபஸ்ட்டு பேக்கு. இந்த பேக்கில் வந்து, அதாவது இந்த த்ரீ செட்ஸ் ஆஃப் பேக்கில் வந்து எனக்கு வந்து ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்குது. அது என்னன்னு நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு இது வந்து செகண்ட் பேக்கு. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பேக்கு. ஏன்னா இதில் வந்து என்னோடய மொபைல் சைஸ்க்கு மொபைல் தாராளமாக உள்ளே வச்சுக்கலாம். அப்புறம் ஃப்ரண்ட் சைடில் ஒரு ஜிப்லாக் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பேக் சைட்லேயும் அதே மாதிரி ஒரு ஜிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த பேக் வந்து நம்ம டெய்லி வேர் யூஸுக்கு சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மொபைல் ஃபோன் அண்டு ஒரு வேலெட்டு, அப்புறம் பாஸ்புக்கு இந்த மாதிரி வச்சுட்டு போகிறதுக்கு ரொம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன சைஸ் வாட்டர் பாட்டில்லாம் இதில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது இந்த பேக்கு.
எனக்கு வந்த மூணு பேக்லேயே இந்த பேக்கு ரொம்பவே பிடிச்ச bag. Round bag round bag ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் எனக்கு வந்து இந்த ஸ்கொயர் பேக் என்னமோ ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த ரெண்டு பேக்குமே சேஃப் தான் வேறையே தவிர சைஸ் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற இந்த பெரிய பேக்கு வந்து நியூ மாம்ஸுக்கு மேக்ஸிமம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பால் பாட்டில், அப்புறம் பேம்பர்ஸு, அப்புறம் பேபி கேர் ப்ராடக்ட்ஸு எல்லாமே எடுத்து வச்சுட்டு, வாட்டர் பாட்டில் எல்லாமே எடுத்து வச்சுட்டு போகிறதுக்கு இந்த பேக் வந்து ரொம்பவே ஸ்பேசியஸாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேக்கில் ரெண்டு ஜிப்பு கொடுத்துருக்காங்க. பெரிய ஜிப்பே வந்து ரெண்டு ஜிப்பு கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேசியஸாகவும் இருக்குது. சென்டரில் வந்து கிளாத்து வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு துணி லேயர் மாதிரி பார்ட்டு கிளாத்து கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு, ஆனால் நல்லாயிருக்கு இது வந்து. அது மட்டும் இல்லை, பேக்கோட பேக் சைடில் வந்து ஒரு குட்டி ஜிப்பு கொடுத்துருக்காங்க. அது வந்து ரொம்பவே குட்டியான பாக்கெட்டாக தான் இருக்குது. ஒரு சேஞ்ச் போட்டுக்கிறதுக்கு ப்ளஸ்ஸு கீ செயின் இந்த மாதிரி ஏதாவது வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து எனக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னா இந்த ரவுண்ட் ஷேப் பேக்கும் ஸ்கொயர் ஷேப் பேக்கும் ஒரே சைஸ் தான். ஆனால் எனக்கு வந்து ஸ்கொயர் ஷேப் பேக் வந்து ரவுண்ட் ஷேஃபோட கொஞ்சம் பெருசாக வரும் அப்படின்னு நினச்சேன். ரவுண்ட் ஷேப் பேக்கில் வந்து எனக்கு மொபைல் வைக்க முடியலை. ஆனாலும் இந்த பேகு மூணுமே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த பேக்கோட ப்ரைஸ் என்ன அப்படின்னா, இந்த பேக் நான் ஆர்டர் பண்ணும்போது த்ரீ டுவெண்ட்டி ருபீஸஸில் இருந்தது. இந்த பேக் பிடிச்சவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.